Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக, எனர்ஜெட்டிக்காக, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பிரம்ம முகூர்த்தமும் அறிவியல் உண்மைகளும். ஸோ அதை பற்றி பார்க்கலாம். எல்லாருக்கும் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம், காலையில் எந்திரிங்க காலையில் எந்திரிங்க, நேரத்தில் எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது சில பேருக்கு என்னென்னா லேட்டாக, இப்போ உள்ள கலாச்சாரம் என்னென்னா லேட்டாக தூங்குறது. எல்லாரும் ஒர்க் அவுட்டு லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக தூங்கி அதுக்கப்புறம் லேட்டாக எந்திரிக்கும் போது நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசதி, சோர்வு, அப்படியே பார்த்திங்கன்னா டயர்டாக இருக்கிறது, அப்படி எந்திரிக்கும் போதே பாடியெல்லாம் பெயினாக இருக்குது, ஐயோ எந்திரிச்சு அந்த வேலையை செய்யணுமே அப்படின்னு இருக்கிறது, இதெல்லாம் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம லேட்டாக தூங்குறது. ஃபஸ்ட்டு நம்ம பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, அதுக்கப்புறம் என்னென்னலாம் அதனுடைய நன்மைகள் பார்த்துட்டா அதுக்கப்புறம் இந்த லேட்டாக தூங்குறது நல்லதா இல்லை லேட்டாக எந்திரிக்கிறது நல்லதா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ பிரம்மம்னா என்னென்னா அந்த ஆற்றல்னு அர்த்தம், படைப்பாற்றல்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம் தான் அந்த பிரம்மம். முகூர்த்தம்னா தெய்வீகமான நேரம். அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது 3 to 5:30ங்க. அது அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம காலையில் அட்லீஸ்ட் ஒரு 4 மணி 4:30 மணிக்கு எந்திரிச்சிட்டா அந்த நேரத்தில் அபான வாயு கீழ் நோக்கி போகணும். நமக்கு தச வாயுகளில் அபான வாயு கீழ் நோக்கி போகக்கூடிய வாயு. அந்த வாயு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் கழிவுகள், லிவரில் உள்ளது, கால்படல் உள்ளது, அப்புறம் கோலானில் உள்ள கழிவுகள்லாம் வெளியேறி நமக்கு வந்து மலம் வந்து சீராக வெளியேறக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வெளியேச்சுன்னா நமக்கு வந்து கிளியராக வெளியேறுங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறது நல்லது. நம்ம பார்த்துருக்கீங்களா, பறவைகள் விலங்குகள்லாம் பார்த்திங்கன்னா நேரத்தில் வந்து தூங்கிரும். நேரத்தில் காலையில் பார்த்திங்கன்னா 4 மணி 5 மணிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு சவுண்டு அப்படியே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த சவுண்டெல்லாம் கேட்டு அழகாக இறை தேட போயிடும். சாயந்தரம் பார்த்திங்கன்னா சூரியன் அஸ்தமடிச்சிருச்சுனாலே வந்து எல்லாமே வந்து கூட்டில் வந்து அடங்கிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ரொம்ப அற்புதமாக ஆரோக்கியமாக எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. ஸோ அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்களும் எந்திரிச்சு உடல் கழிவுகளாக வெளியேற்றிட்டு நல்ல ஒரு ஆயில், நல்ல நல்லெண்ணெயில் நல்லா ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணிவிட்டு நல்ல கழிவுகள் வெளியேற்றி நல்லா முடிஞ்சால் ஒரு சூப்பரான ஒரு குளியல், இல்லைன்னா ஒரு எக்ஸசைஸுங்க. காலையில் வாயுக்களை வெளியேற்று, நம்ம உடம்புல இருக்க வாயுக்கள் அங்கங்கே தங்கி இருக்கிறது என்னது, யோகாவில் வந்து உண்மையான பயிற்சி என்னென்னா சித்தர்கள் சொல்லிட்டு வாயுக்களை வெளியேற்றும் பயிற்சி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த பயிற்சியை வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சு நல்லா வார்ம் அப் எக்ஸசைஸு, ஒரு சூரிய நமஸ்காரு, இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் காலையில் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஒரு அற்புதமான பிராணாயாமங்க. ரொம்ப ரொம்ப முக்கியங்க பிராணாயாமம். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெலனின் சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம விழிச்சிருந்து அந்த பிராணாயாமம், அந்த யோகா அப்படியே பண்ணிட்டு அப்படியே அழகாக ஒரு 20 நிமிஷம் நல்ல மெடிடேஷனுங்க, அப்படியே அமைதியாக உட்காந்து அப்படியே நம்ம சுவாசத்தையே கவனித்து ஒரு அற்புதமான மெடிடேஷன் செய்யும் போது நம்ம பாடியில் வந்து அப்நார்மல் எனர்ஜி வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே உற்பத்தி ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுங்க. இதெல்லாம் வந்து நமக்கு இயற்கை கொடுத்துருக்க ஒரு வரப்பிரசாதம். இதெல்லாம் செய்யறதுல வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு ஒன்றே ஒன்றுனா நம்ம வந்து நேரத்தில் எந்திரிச்சு பழகணுங்க. அப்போ நேரத்தில் எந்திரிச்சு பழகிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாளைக்கு கொஞ்சம் எந்திரிக்கும் போது, ஏன்னா பழக்கம் இல்லை இல்லைங்களா, எல்லாமே நம்ம லேட்டாக எந்திரிச்சு லேட்டாக தூங்கி அது பழகிட்டோம். நம்ம பழகி பழகி அது போய் சப்கான்சியஸில் போய் பதிவாக நிற்கிதுங்க. அதை நம்ம அந்த வந்து ரூலை வந்து என்ன பண்ணணும், மாற்றணும். இப்போ திடீர்னு ஒரு டூர் போகிறோம், ஃப்ளைட்டுக்கு போனால் என்ன பண்ணுறோம், அப்படியே அலாரத்தை வச்சு முழிச்சு டக்கு டக்குன்னு எந்திரிக்கும். ஏன்னா ஒரு வேலை இருக்குது, ஒரு சந்தோஷத்துக்காக போகிறோம், ஒரு திருமணத்துக்காக போகிறோம், ஒரு அந்த மாதிரினா நம்ம கரெக்டாக அந்த எந்திரிச்சிடும். ஏன்னா அது ஒரு நீட் இருக்குது. அப்போ உடம்புக்கும் அது ரொம்ப தேவை. ஏன்னா இந்த இதில் இருக்க வந்து அறிவியல் உண்மைகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. அப்போ இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவை, ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவைன்னு நினச்சோம்னா எந்திரிச்சு நம்ம அழகாக காலையில் ஒரு 4:30 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா கழிவுகள்லாம் வெளியேற்றி அப்படியே பிரிஸ்காக எந்திரிச்சு உட்காந்து இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு பயிற்சியாக பண்ணி தியானம் பண்ணி அதுக்கப்புறம் உட்காந்து நம்மளுடைய பிஸ்னஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணி இதெல்லாம் ஒவ்வொன்றா பண்ணி பாருங்கள். அவ்வளோ என்ன சொல்கிறீங்க, நீங்கள் நினைத்தே பார்க்காத மாதிரி உங்களுக்குள்ள அதிசயங்கள் நடக்கும். எண்ணி ஒரு 21 டேஸ், அதிகபட்சமாக 48 நாளுங்க, அதை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஏர்லியாக எந்திரிச்சு லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணத்தில் நல்லா சாணியில் வந்து நல்லா வாசல் தெளிப்பாங்க. ஏன்னா அந்த சாணியில் அவ்வளோ ஒரு அற்புதமான ஆரோக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல உள்ள டாக்ஸின்ஸ்லாம் வெளியாகக்கூடிய தன்மைகள் இருக்குது. தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜிலாம் நம்ம பாடியில் படாமல் இருக்கிறதுக்காக அந்த சாணத்தில் ஃபஸ்ட்டு வாட்டர் செஞ்சாங்க. கிருமி நாசினியாகவும் இருந்தது. ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் அதுக்குள்ளே இருந்தது. ஸோ அதனால் சாணியை தெளிப்பாங்க. அந்த சாணியை செவுத்துலலாம் வச்சு பார்த்தீங்கன்னா தட்டுவாங்க, வரட்டியாக தட்டி செவுத்துல என்ன நெகட்டிவெல்லாம் அந்த செவுரெல்லாம் உள்வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு மின்கடத்தியாக வச்சாங்க. எவ்வளோ அற்புதமான விஷயம். இப்போ கோலம் போட்டாங்க. கோலம் போடும்போது அந்த கோலத்தெல்லாம் பார்க்கும்போது அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை பார்க்கும்போதே நம்ம மனசு ரொம்ப அப்படியே சாந்தமாக இருக்கும். அழகாக அதை ரசிக்கும் போது அதில் வந்து இந்த மாட்டு சாணத்தில் பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதில் பூவெல்லாம் வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு சயின்டிஃபிக்கல் ரீசனுங்க. ஸோ அந்த மாதிரி வாசை தெளிச்சுட்டு வந்து நமக்கு எல்லாம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் செஞ்சு அழகாக உடம்பு நல்லா குளிச்சு ஒரு புத்துணர்ச்சியோடு அன்றைய நாள் பொழுது ஆரம்பிக்கும் போது வாழ்க்கையில் சொல்கிறேங்க, ரொம்ப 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 அந்த நாள் பூரா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை 2 நாள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்து பாருங்களேன். ஸோ உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அற்புதமாக போகி நீங்களே இதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாரும் காலையில் எந்திரிங்கப்பா அப்படின்வாங்க. ஸோ படிக்கிற நேரமாக இருக்கட்டும், தொழில் செய்கிறதுக்கு யோசிக்கிற நேரமாக இருக்கட்டும், மெடிடேஷன் நேரமாக இருக்கட்டும், யோகா பண்ணுற நேரமாக இருக்கட்டும், இல்லைன்னா அமைதியாக ஜன்னலை திறந்து வச்சுட்டு உட்காந்து அமைதியாக அப்படியே அந்த சூரியன் உதிக்கிறதுக்கான அந்த அப்படியே அந்த இருளிலேருந்து அந்த வெளிச்சம் வர்றதுக்கான அந்த அற்புதமான நேரத்தை அப்படியே உட்காந்து அப்படியே கண்ணை திறந்து அப்படியே அமைதியாக உட்காந்து கவனிச்சா கூட போதுமானதுங்க. ஸோ இந்த மாதிரிலாம் உங்களை நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். அந்த அப்படியே அந்த காற்று பாருங்களேன், அந்த காலையில் நேரம் காற்று பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த அந்த நேரத்தில் அப்படியே அந்த எதுவும் சத்தமாக இல்லாமல், நிறைய கூட்டம் இல்லாமல், நிசப்தமான ஒரு சூழலில் அந்த அப்படியே இயற்கையோடு ஒன்றி நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காரும் போது அந்த பிரபஞ்சத்துலேருந்து அப்படியே அந்த ஓசை அப்படியே காதுக்குள்ளே நீங்கள் நல்லா கேட்க முடியும். ஸோ அப்படியே அந்த ஃபீலிங்லாம் உணர முடியும். அந்த நேரத்தில் நீங்கள் எதை நினச்சி தியானம் பண்ணுறீங்களோ, அப்படியே எதை நினச்சி கோல் செட் பண்ணுறீங்களோ, உங்கள் வாழ்க்கை ரொம்ப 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 அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதை நல்லா பண்ணி பாருங்கள். இந்த பயிற்சியை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு எல்லாம் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு அற்புதமான விஷயங்களை நம்ம பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.